Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம அகத்திப்பூவில் முட்டை சேர்த்து பொரியல் எப்படி செய்யறதுதாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது டேஸ்ட்டு மட்டும் இல்லைங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. வாரத்துக்கு ஒரு முறை இது வந்து நம்ம சேர்த்துக்கிறதுனால கண் தொந்தரவான பிரச்சனைகள் இருக்காதுங்க. அதுவும் வளர்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப நேரம் படிக்கிறதுனால இல்லை கண் முழிச்சு இருக்கிறதுனால அவங்களுக்கு கண் எரிச்சல், கண் சம்மந்தமான நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இதை வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம சமைச்சு கொடுத்தோம்னாக்கா அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. அதே சமயம் இந்த புகைப்பழக்கம்லாம் இருக்கும் பாருங்கள், அவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கறதுனால அந்த உடம்புல இருக்கிற விஷத்தன்மையெல்லாம் மோஷன் வழியாக வெளியேறிடும். ரொம்பவே நல்லதுங்க, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியானது. அதுவும் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். இதில் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கெலாம் எதுவும் இல்லைங்க. நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் சின்ன சின்ன பூச்சி இருக்கும், அதனால் தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பொரியல். உங்களுக்கு வந்து முட்டை பிடிக்கலனாக்கா நம்ம நார்மலாக காயெல்லாம் எப்படி பொரியல் பண்ணுவோமோ அந்த மாதிரி நீங்கள் பொரியல் பண்ணி எடுத்துக்கலாங்க. முட்டை பிடிக்குன்றவங்க முட்டை சேர்த்து பொரியல் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சமாக தான் பூ கிடச்சிது, அதனால் நிறைய முட்டை சேர்த்து முட்டை பொரியல் மாதிரி செஞ்சுக்கிறேங்க. அவ்வளோதாங்க, பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இது கூடவே சின்ன வெங்காயமும் பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், ஒரு 4 முட்டை எடுத்துருக்குறேங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம எப்போவும் காய் பொரியெல்லாம் செய்வோம் பாருங்கள், அதே மாதிரி தாங்க. கொஞ்சமாக கடுகு உளுந்து சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், பச்சை மிளகா இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கவும் நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்குறோம் பாருங்கள் அகத்திப்பூ, அதையும் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து ஒயிட் கலர் கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. இதில் வந்து 2 கலர் வருங்க. ஒன்று வந்து இந்த மாதிரி ரெட்டு பிங்க் கலந்த மாதிரி இருக்கும். இன்னொரு பூ பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட்டாக இருக்குங்க. உங்களுக்கு எந்த அகத்திப்பூ கிடைக்குதோ வாங்கி மறக்காமல் வாரத்தில் ஒரு முறை செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லதுங்க. அது மாதிரி வயிறு எரிச்சல், வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளும் இருக்காதுங்க இது ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரதுனால. அவ்வளோதாங்க, பூ நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ நல்லா வெந்ததும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே முட்டையை உடச்சி விட்டுக்கலாங்க. முட்டை பிடிக்கலனாக்கா நம்ம நார்மலாக காய் பொரியல் எப்படி செய்வோமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. கடைசியாக இது கூட வேணால் தேங்காய் கூட துருவி சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, இப்போ முட்டை உடச்சி விட்டாச்சுங்க. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது முட்டையெல்லாம் சேர்த்து கொடுக்கும்போது குட்டீஸ் நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. இது வந்து சாதமாகவும் கிளறி கொடுக்கலாங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கும் இந்த மாதிரி நம்ம கிளறி கொடுத்தோம்னாக்கா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுக்குவாங்க. அது குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம அடிக்கடி கொடுக்கறதுனால இந்த வயிற்றில் வந்து அந்த நச்சுத்தன்மையெல்லாம் இருக்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் கண்ணெரிச்சல், அப்புறம் கண்ணு சம்மந்தமான பிரச்சனைகள், அது கண் பார்வை வந்து நல்லாவே தெரியுங்க. நம்ம அடிக்கடி குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால அவங்களுக்கு வந்து இந்த பார்வை பிரச்சனைலாம் எதுவும் வராது. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு அகத்தி பூவில் முட்டை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
Welcome.